அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். தை மாத கிருத்திகை வழிபாடு. ஒவ்வொரு மாதமும் கிருத்திகை நட்சத்திரம் வரும். ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய இந்த கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானது. அதில் குறிப்பாக தை, ஆடி, கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகைக்கு அதீத பலன் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. நான் ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய கிருத்திகை அன்று விரதமிருந்து வழிபாடு செய்ய போறேங்க அப்படிங்கிறவங்க தை அல்லது ஆடி அல்லது கார்த்திகையில உங்களது வழிபாட்டை தொடங்குங்க. இந்த மூன்று மாதத்திலிருந்து வரக்கூடிய கிருத்திகையிலிருந்து விரதம் இருந்து ஆரம்பிச்சோம் அப்படின்னா பல பல அற்புதங்கள் நம்ம வாழ்க்கை நிச்சயமா நடக்கும். தை கிருத்திகை நாளன்று எந்த முறையில் முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் நாம் வேண்டியது கிடைக்கும் என்பதை பற்றி இந்த பதிவுல பார்க்கலாம். முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரமாக திகழ்வது கிருத்திகை நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் நாம் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்தோம் என்றால் முருகப்பெருமான் நாம் வேண்டிய வரங்களை நிச்சயமாக கொடுப்பார் என்று சொல்லப்படுகிறது. இதற்கு காரணம் முருகப்பெருமானை வளர்த்தவர்கள் கார்த்திகை பெண்கள். அவர்கள்தான் கார்த்திகை நட்சத்திரமாக வருகிறார்கள். தன்னை வளர்த்த கார்த்திகை பெண்களின் நினைவாக வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திர நாளன்று யார் ஒருவர் முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு முருகப்பெருமானின் அருள் என்பது பரிபூரணமாக கிடைக்கும். அதிலும் குறிப்பாக தை கிருத்திகை என்பது மிகவும் சிறப்பு மிகுந்தது. அந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய வழிபாடு பற்றி பார்க்கலாம். விரதம் இருப்பவர்கள் முதல் நாள் இரவே எளிமையான ஆகாரத்தை எடுத்துக்கொள்ளணும். தை கிருத்திகை என்பது பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி வருது. அதாவது ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதத்தின் இருபத்தி நான்காம் நாள் வியாழக்கிழமையில வருது. அன்று காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தமா குளிச்சு முடிச்சுட்டு வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் படத்தை சுத்தம் செய்து சந்தன குங்குமம் வைத்து செவ்வரளி மலர்கள் அல்லது ரோஜா மலர்களை வைத்து அலங்காரம் செய்து நெய் தீபத்தை வடக்கு திசை நோக்கி ஏற்றி வைத்து ஓம் சரவண பவ எனும் மந்திரத்தை கூறி விரதத்தை ஆரம்பிக்கணும். அன்றைய தினம் முழுவதும் விரதம் இருப்பதாக இருந்தாலும் இருக்கலாம், ஒருவேளை மட்டும் உணவு எடுத்துக்கொண்டு விரதம் இருப்பதாக இருந்தாலும் இருக்கலாம். அது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து நீங்கள் செய்து கொள்ளலாம். பூஜையை நாம் பிரம்மமுகூர்த்த நேரத்தில் செய்யலாம், அல்லது காலையில் ஏழு முப்பது மணியிலிருந்து பதினொன்று முப்பது மணிக்குள் செய்யலாம், அல்லது மாலை ஐந்து முப்பது மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் செய்யலாம். ஆனால் விரதத்தை பூர்த்தி செய்வது என்பது மாலை நேரமாகத்தான் இருக்க வேண்டும். வீட்டில் கண்டிப்பாக முருகப்பெருமானின் சிலை அல்லது வேல் நிச்சயமா இருக்கும். அதற்கு பசும்பால், தேன், மஞ்சள், திரவியம், பச்சரிசி மாவு, தயிர், பஞ்சாமிரதம் கொண்டு அபிஷேகம் செய்து கொள்ளுங்கள். பிறகு சந்தன குங்குமம் வைத்து முருகப்பெருமானுக்கு செவ்விர மலர்களால் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள்.
நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், பாசி பருப்பு, பாயாசம், தேன், தினைமாவு போன்ற இனிப்பு வகைகளில் தங்களால் எதை செய்ய முடியுமோ அதை செய்து நெய்வேத்தியமாக வச்சுக்கோங்க. அடுத்ததாக முருகப்பெருமானுக்கு முன்பாக ஒரு தாம்பூலத்தையோ அல்லது மனை பலகையோ வைத்துக் கொள்ளுங்கள். அதை மஞ்சள் கலந்த தண்ணீரால் சுத்தம் செய்து கொள்ளுங்கள். பிறகு அதில் பச்சரிசி மாவினால் நட்சத்திர கோலம் போட வேண்டும். இந்த நட்சத்திர கோலத்தில் ஆறு முக்கோணங்களில் ச ர வ ந ப வ அப்படின்னு எழுதணும். அந்த கோலத்திற்கு நடுவே ஓம் என்று எழுத வேண்டும். நாம் எழுதி வைத்திருக்கும் அந்த சரவண பவ என்னும் எழுத்திற்கு மேலே ஒவ்வொரு அகல் விளக்காக ஆறு அகல் விளக்குகள் வைத்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு கிழக்கு அல்லது வடக்கு பார்த்து தீபத்தை ஏத்தணும். முதல்ல ஒரு நெய் தீபத்தை ஏத்திட்டோம். விரதத்தை ஆரம்பிக்கும் போது ஒரு நெய் தீபத்தை வடக்கு திசையை நோக்கி ஏத்திட்டோம். இப்ப கோலமிட்டு இந்த சரவண பவ என்னும் எழுத்துக்கள் மேல ஒவ்வொரு தீபமாக ஏத்தி வைங்க. ஏத்தி வச்சுட்டு முருகப்பெருமானின் சரவண பவ என்னும் மந்திரத்தை முன்னூத்தி எட்டு முறை சொல். முருகப்பெருமானுக்கு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்துக்கோங்க. நிறைவு செய்யும் போது எண்ணிய எண்ணம் ஈடேற வேண்டும், நினைத்தது நடக்க வேண்டும், வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்று முருகப்பெருமானை முழு மனதோடு நம்பி இந்த தை கிருத்திகை பூஜையை நிறைவு செய்யுங்க. மனதார மனமுருகி முருகனை வேண்டி இந்த வழிபாடு செய்பவர்களுக்கு திருமண தடை இருந்தால் நிச்சயமாக நீங்கும், சொந்த வீடு யோகம் உண்டாகும், காரிய தடைகள் நீங்கும், நினைத்ததெல்லாம் நடக்கும். இப்ப நான் சொன்ன இந்த வழிபாட்டுல உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், குலதெய்வ வசிய தூபம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், மற்ற பூஜை பொருட்கள் ஜபமணி மாலைகள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.